மற்றும் ரீங்காரநாயகன் சுந்தரலிங்கம் அவர்களால் இப்பயிற்றை பட்டறை ஆரம்பிக்கப்படும்.
கொண்டவர்களே, நினைவுகள் மாத்திரம் இங்குதான் இருக்கின்றது. நேரம் சென்று கொண்டிருக்கிறது என்ற அவாவிலே துடிப்புற்று அடுத்த சம்பவத்தை எப்போது தொடங்கலாம் என்று காத்திருக்கின்ற மாணவர் செல்வங்களே, எனது நிகழ்வுதனை உங்களுக்காக, எங்களுக்காக, எல்லோரும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம் என்கின்ற அந்த உணர்வுக்காக நாம் எல்லோரையுமே அழைத்து வந்திருக்கின்ற இன்டர்நேஷனல் மெரிட் கேம்பஸ் ஆய்வாளர்களே, இனியொரு காலம் கடந்தவைகளை மாத்திரம் யோசனை பண்ணிக்கொண்டு நிகழ்பவைகள் நமக்கு ஞாபகம் இல்லாதவர்களாக இருக்கிறது என்பதை விடுத்து உணர்வுகளை அவ்வப்பொழுது தட்டி எழுப்புவதற்கு உகந்த ஒரு நிகழ்வாக இந்த பட்டறை எதிலே பயிற்சி பெறப்போகிறோம், சொல்லிலா அல்லது எழுத்திலா அல்லது நம்முடைய ஆளுமையிலேயா என்று நம்மை நாம் கேட்கின்ற பொழுது அதற்கு பதிலெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று அவாவுற்று இங்கு காத்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, நான் கதைக்கிறது உங்களுக்கு கேட்கிறதா? ஆம். எங்களுடைய இந்த நிகழ்வை இங்கே நடாத்திட வேண்டும் என்று கேட்ட பொழுது எங்களுடைய தொழில்நுட்ப கல்லூரியின் இயக்குநர் அவர்கள் மனமுவந்து இந்த இடத்தை உங்களுக்காக கொடுத்திருக்கின்றார். நீங்கள் எல்லோரும் அவருக்கு தான் முதலிலே நன்றி சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆஸ்திரேலியாவிலே இருந்து ஒரு அம்மையார் இங்கே வந்து தன்னுடைய கவிதையினுடைய திறமையை எம்மவருக்கும் காட்டி சென்றிருக்கின்றார். அதையும் நினைத்து மகிழ வேண்டும். இருந்தாலும் நாமும் கவி வல்லவர்களே என்று உங்களை நீங்களே புடம் போட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். பார்ப்பவைகள் எல்லாம் நமக்கு உரியவைகளாக இருக்கிறது. ஆனால் பக்குவமாய் எழுத்திலே கொண்டு வருவதற்கு முடியாமல் இருக்கிறது. காது சொல்லுகிறது, கேட்கிறது, மனசு சொல்லுகிறது, கை மாத்திரம் விரைவாக செல்ல மாட்டேன் என்கிறது. காரணம் என்ன என்பதை நீங்களே அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இங்கே இருக்கின்ற இந்த உத்தியோகத்தர்கள் எல்லாம் தங்களுடைய உத்தியோகத்திலே கருத்தாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் இருந்தாலும் அந்த கருத்தாக இருந்து செயல்படுகின்ற வேளையிலே உங்களுக்கும் ஏதோ ஒன்றை சொல்ல வேண்டும் என்று மார்கோனி என்று ஒருவரையும், சந்திரசேகரன் ஒரு உண்மையான பெயர், அந்த மார்கோனி அல்ல, கண்டுபிடித்தவனுடைய பெயர். 1822வது வருடம் உலகளாவிய ரீதியிலே வானொலி பேசப்பட்டது இங்கிலாந்து நாட்டிலே என்றால், 23வது வருடம் இலங்கையிலே அது பேசப்பட்டிருக்கிறது நம்முடைய நாட்டவர்களால் என்றபோது பெருமையாக நமக்கு இருக்கிறது. இந்தியர்களால் நம்மிடத்திலே இருந்து பறிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் இருக்கிறது என்றால் அது அறிவிப்பு துறைதான். அதை யாராலும் களவாடவும் முடியாது, அதை அவர்கள் எடுத்து அவர்கள் பாஷையிலே சொல்லவும் முடியாது. அந்த வகையிலே அந்த நிகழ்விலே நாம் பெருமை பெற்றவர்கள் என்கின்ற வகையிலும் கிட்டத்தட்ட ஒரு 25 மேடைகளுக்கு மேல் இந்தியாவிலே நான் இந்த அறிவிப்பு துறையை சாற்றியவன் என்கின்ற பெயரிலும் அங்குள்ளவர்கள் பாராட்டிய அந்த விதம் நமக்கு அடியிலிருந்து உச்சி வரைக்கும் குளிர்வது போன்று இருக்கும். அந்த உணர்வும் நம்முடைய நாட்டு சொந்தமாக இருக்கின்ற இந்த தமிழ் வளத்தை யாருக்கும் நாம் கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்க மாட்டோம் என்றால் இங்கிருந்து தான் நம்மவர்கள் சென்றிருக்கின்றார்கள் லண்டன் மாநகரத்துக்கு. வணக்கம், வணக்கம், அங்கு ஒரு பாசை. வணக்கம், welcome, அங்கு ஒரு பாசை. இந்த வணக்கம் என்ற சொல்லை நாமே 15-20 தடவைகள் உச்சரிக்க வேண்டும். ஒரு அறிவிப்பு துறையிலே வர வேண்டும் என்றால் எனக்கு சொல்ல மாட்டார்கள், எனக்கு இங்கு நான் உங்களுக்கு அடுத்ததாக ஒரு பாடலை தருவதாக இருக்கிறேன். இது மொழி தமிழ், ஆனால் அசைவு ஆங்கிலம். நம்முடைய மொழி தமிழ், நாமும் இங்கு அசையக்கூடாது. நான் ஒரு பாடலை உங்களுக்கு சொல்வதற்கு முன்பதாக சில விஷயங்களை சொல்ல வேண்டும். முன்னால் பாடலை சொல்லுகிறேன். அன்று நம்மவர்கள் பாடுகின்ற பொழுது யாழ்ப்பாணத்தவர்கள் தேவி ஸ்ரீதேவி என்று பாடலை பாட சொன்னால் தேவி ஸ்ரீதேவி இதான் பாடினார். இன்னும் ஒரு பாடலை பாடினாங்க, நீ கேட்டு நான் மெட்டம், இதுவும் பாடல். ஆனால் அன்று நாம் என்ன இருந்தோம்? கிணத்து தவளைக்குள் இருந்தோம். இன்று ஆங்கிலேயனோடு நிகராக ஆங்கிலம் பேசுகின்றோம். தமிழை மிக அழகாக உச்சரித்துக் கொண்டிருக்கின்றோம். அங்குள்ளவர்கள் கட்டளை போட்டிருக்கிறார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு, வீட்டுக்கு வந்தால் தமிழ், நீ படிக்க போனா ஆங்கிலம். அதே இந்த ஆஸ்திரேலியா அம்மையாரிடம் நான் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆகவே எங்களுடைய தமிழ் அது பேசி பார்க்க வேண்டும், அதனுடைய அருமை என்னவென்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு.
அறிவிப்பாளராக வரப்போகிறேன், சூரியன் நேரம், அது அறிவிப்பாளன் இல்லை. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன நேரம், அது அறிவிப்பாளன் இல்லை. இவ்வளவு நேரம், அது அறிவிப்பாளன் இல்லை. அறிவிப்பாளனாக வருவதற்கு ஆளுமை திறன், சூரியன் எஃப்எம், சக்தி எஃப்எம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். இந்த பஞ்சிங், அதுக்காக ஒரேடியா உங்களை பஞ்ச் பண்ண சொல்லல. இந்த பஞ்சிங் நம்முடைய வார்த்தையிலே இருக்கிறது. அதை மிக அழகாக தெளிவாக சொல்லுவதற்கு ஒரு தமிழ் வேணும் என்பதை இந்த கவிதை தமிழிலே அந்த அம்மையார் சொல்லுகின்ற பொழுது நான் உணர்ந்து கொண்டேன். ஆகவே அந்த தமிழை நாம் சரியான முறையிலே உச்சரிப்பு பண்ணி அதன் வழியிலே நாம் செல்வோமாக இருந்தால் நிச்சயமாக நீங்க தான் மீடியாக்களை நிரப்ப போபவர்களாக இருப்பீர்கள். மீடியாவுக்குள்ளும் வெட்டு துட்டெல்லாம் இருக்கு. நம்ம முகத்திலே விதிச்சு போட்டு அவங்க முன்னுக்கு வர்றவங்களும் இருக்காங்க. கொஞ்சம் கஷ்டப்படத்தான் வேணும். ஆனால் நம்முடைய திறமையை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. நமக்குள்ளே என்ன திறமை இருக்கிறது என்பதை நாம் ஆழமாக அழகாக தெளிவுபடுத்த வேண்டும். நீங்க பார்த்திருப்பீங்க, செய்திகள் வாசிக்கிற பொழுது, நான் செய்தி பிரிவுக்குள்ள போறேன். இந்த செய்திகள் வாசிக்கிற பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க, சும்மா சொல்லுவோமே, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் செய்திகள் வாசிப்பவர் செய்தி ஆசிரியர், முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரு இடைவெளி இடைவெளி விட்டு ஒவ்வொரு சொற்களையும் அவங்க பிரயோகம் பண்றதை கவனிச்சிருக்கீங்களா? இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் செய்திகள், செய்திகள் வாசிப்பவர் செய்தி ஆசிரியர். இது செய்தியே இல்லை. அம்மா தண்ணி கொஞ்சம் நாங்கள் குடிக்க போதும் தாகமா இருக்கு என்று சொல்வதை போல இருக்கும். நாம ஒவ்வொன்றையும் அங்கு விழிக்க வேண்டும். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் சொன்னாங்க, இலங்கை உலகத்திலே முதலிடமாக இருக்கிறது இந்த அறிவிப்பு துறையிலே என்று. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் நாம தான் முதல்ல தொடங்கி வச்சிருக்கிறோம் என்கிறது நம்ம பஞ்ச் பண்றோம். நேரம் 12:45. செய்திகள் நாகநாதன் மதியழகன், அவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது, மிகச்சிறந்த செய்தி வாசிப்பாளர். விமல் சொக்கநாதன் மிகச்சிறந்த செய்தி வாசிப்பாளர். பின்னாடி தான் நாங்கள். நடராஜ சிவம், BH Abdul Hameed, இவர்கள் எல்லாம் நம்முடைய அடையாளங்கள். எவ்வாறு சொற்களை கடைபிடித்து எவ்வாறு அழகுபடுத்தி அதை கோவைப்படுத்தி அந்த கோவையை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக மாலையாக தொடுத்து நம்முடைய கழுத்திலே அணிய செய்பவர்கள் தான் செய்தியாளர்கள். நான் இன்னும் பத்திரிகைக்கு வரல, செய்தியோடைய நிற்கிறேன். ஆகவே இந்த செய்திகளை நாம் வாசிக்க தலைப்படுகின்ற பொழுது அந்த செய்திகளிலே எங்கே முதல் முதலே பஞ்சு இருக்கிறது? உடனே பிள்ளை கொஞ்சம் பஞ்சு கொஞ்சம் எடுத்துட்டு அதில் பூசி வைப்போம், பேசணும். அந்த பஞ்சு இல்லை. சொல்லுக்கு அழுத்தம். எங்க போறீங்க என்று கேட்பதற்கும், எங்க போறீங்க என்று கேட்பதற்கும், வணக்கம் என்று சொல்வதற்கும், வணக்கம் என்று சொல்வதற்கும், வணக்கம் என்று சொல்வதற்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது. அந்த நிகழ்வுகளை அந்த நேரத்திலே நாம் கொடுக்கின்ற பொழுது அந்த நிகழ்வுகளுக்கு என்ன இடம் கொடுக்கிறோம் என்பதே தலையாய கடமையாக இருக்க வேண்டும். முதலில் தலைப்பு செய்திகள், அதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்படியே செய்திகள் எல்லாம் வாசிச்சுட்டு பிறகு விளையாட்டு செய்தி, உள்நாட்டு செய்தி, வெளிநாட்டு செய்தி, இந்த செய்திகள் எல்லாம் சொல்லி பிறகு செய்தியின் சாராம்சம், கடைசியில செய்தியை முடிக்கிற தன்மை. இப்போ நான் வெளியே செய்தியை வாசிச்சு எனக்கு சரியான களைப்பாக இருக்கு, இதோட செய்தியை முடித்துக் கொள்கிறேன், வணக்கம். சரி வருமா? நான் இவ்வளோ வேலை செஞ்சேன், உடம்பு முடியலை, கஷ்டமா இருக்கு, நான் போயிட்டு வரேன். அது நம்ம இங்கு சொல்லிக் கொள்ளலாம், எங்களால் முடியும். ஆனால் அங்கே எங்களால் அது முடியுமா சொல்லுங்க? அங்கே நம்ம கடைசியில எல்லாம் படுத்துற பொழுதும் நம்முடைய சொற்கள் வளமுள்ளதாக அடுத்தவருடைய காதுகளை போய் சென்று அடைய காத்திருப்பதாக இருக்க வேண்டும். நான் எல்லாம் சொல்லுவேன் மாணவர்களுக்கு, நீ 100 மீட்டர் ஓட வேண்டுமா, எத்தனை மீட்டர் ஓட வேணும்? என்ன சார் மொக்குத்தனமா கேள்வி கேட்குறீங்க? நான் ஒரு வாத்தியாருங்கிறதால சொல்றேன். ஏண்டா 100 மீட்டர் ஓடினா போதும் தானே சார், அதுக்கப்புறம் என்னத்துக்கு ஓடணும்? 100 மீட்டர் ஓட வேணும்னா நீ 105 மீட்டர் ஓடு. எல்லை வந்த உடனே நீ கோட்டை கண்ட உடனே அல்லது கைட்டை கண்ட உடனே நீ சலித்து விடுவாய், பின்னால் வரவன் தலையை கட்டி முந்தி விடுவான். ஆனால் நீ 105 மீட்டர் ஓடு, அப்பொழுதுதான் நீ வெற்றியாளன் என்பது மற்றவர்களுக்கு தெரியும். அதுபோன்றுதான் செய்தியும் இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். அழுத்திட்டு வரணும். அந்த அழுத்தத்தை நம்முடைய தமிழுக்குள்ளே இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் முடியும். எல்லாருமே அந்த அழுத்தத்தை அழகாக தெளிவுபடுத்தக்கூடிய வல்லமை உடையவர்கள். ஆனால் அந்த அழுத்தத்தை எவ்வாறு நாம் கைக்கொள்வது என்பதை இந்த பயிற்சி பட்டறைகள் நமக்கு மிக அழகாக தெளிவுபடுத்தும். முன்னால் அறிவிப்பாளர் ஒருவர் இருக்கிறார், எங்களுடைய அன்புக்குரிய முகுந்தன் அவர்கள். அவர் எல்லாரோடும் சந்தோஷமாக இருப்பார், எல்லாரோடும் உறவாடுவார். செய்தியை வாசித்து முடிஞ்ச உடனே ஒரு கால் வரும், சர்மா சொல்லுங்க, நீங்க இந்த இடத்துல இந்த மாதிரி இடத்துல விட்டுட்டீங்களே, என்ன நடந்தது உங்களுக்கு?
அதை நான் செய்தியை விட்டதில்லை. அவருக்கு அங்கே கவலையா இருக்க போது என்ன நடந்தது, ஏன் விட்டீங்க என்ற அந்த உணர்வு தான் அங்கே அவருக்கு கவலையாக இருக்கும். முதல் முதல் வானொலியிலே என்னுடைய குரலை ஒலிபரப்ப முடிந்தவுடன் அவர் என்னென்ன கேட்டது, இப்பதான் ஏ லெவல் முடிச்சீங்களா? நான் சொன்னேன், இப்போ முடிக்கல, நான் எப்பயோ முடிச்சிட்டேன்னு சொன்னேன். அப்ப நீங்க பழைய ஆளா? ஆமான்னு. அப்புறம் தான் அவர் என்னோட சர்மா என்று பேச தொடங்கினார். நானும் என்னுடைய அறிவிப்புத்துறையை ஆரம்பிப்பதற்கு 28 29 வருடங்களை கடந்து நின்றுதான் தொடங்கிவிட்டேன். அந்த பெருமை நடராஜ சிவம் அவர்களை தான் சாரும். ஆகவே அந்த வகையிலே உங்களையும் அறிவிப்பாளர்கள் இங்கு வரவில்லை, நான் அழைத்து வரப்பட்டிருக்கிறேன். முகுந்தன் அவர்களும் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இந்த பெரியவர்கள் எல்லாம் இங்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்குள்ள உள்ளே உள்ள திறமை என்ன என்பதை அப்படியே நான் வரட்டா பேசுறதுக்கு, Why you are coming all here? You listening that no, but you are speaking about your time. This is not suitable to you. இது உங்களுக்கு பொருத்தமானதே இல்லை. நான் சொல்லவில்லை, இயேசுநாதன் சொல்லியிருக்கார். எதை நீ விதைக்கிறாயோ அது உனக்கு கிடைக்கும். நான் ஒரு பியூர் இந்து. ஆனால் எல்லா மதங்களும் எங்களுக்கு சொல்வதை முழுவதுமாக நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கால கட்டத்துக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேகமாக போகக்கூடாது, நிதானமாக 15 நிமிடம் பேச வேண்டும். சொல்லப்பட்டிருக்கிற தகவல்களை அழுத்தமாக மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அவர்கள் அதை கேட்டு இன்னும் ஒரு 10 பேருக்கு அவர்கள் சொல்லக்கூடியவாறு இருக்க வேண்டும். அவ்விதமாகத்தான் இந்த செய்திகள் சென்று அடைகின்றன. தவறு ஏதாவது இருக்கா? சொல்லுங்க, நீங்க தான். இல்லை. அடுத்தது விளம்பரம். இந்த விளம்பரம் என்ன நீங்க கேட்குறீங்க? எந்தெந்த டைம்ல கேட்பீங்க? செய்திக்கு முன்னாடி ஒரு விளம்பரம், செய்திக்கு பின்னால் ஒரு விளம்பரம், இடையில இடையில ஒவ்வொரு 15 நிமிடங்களுக்கு ஒரு விளம்பரம், சில நேரம் அரை மணித்தியாலங்களுக்கு ஒரு விளம்பரம். அப்ப இந்த விளம்பரங்கள் எல்லாம் எத்தனை நிமிடங்களுக்குள் வரும்? நிமிடம் இல்ல, செகண்ட். 10 செகண்டுக்குள் 15 சொற்களை சொல்ல வேண்டும். அந்த சொற்களை மிக வேகமாக சொல்ல வேண்டும், தெளிவாக சொல்ல வேண்டும், ஆழமாக சொல்ல வேண்டும். அதை நீங்க பார்த்திருப்பீங்க. சில ரேடியோக்கள்ல கொஞ்சம் சத்தம் போட்டு பேசுவாங்க. நான் என்னென்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு சொல்லையில கொஞ்சம் அழுத்தமா பேசுவாங்க. இன்னும் சில பேர் கொஞ்சம் அதை அழகாக பேசுவாங்க. இவ்வாறு பேசுற போது அந்த பேச்சு எவ்வளவு தூரம் மக்களை சென்றடைந்திருக்கிறது என்பதை நாம் அவதானித்தோமானால் அவர் வாங்கப்படுகின்ற சாமான்கள் எதுவோ அதிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே ஊடகம் என்பது உங்களுடைய உயிர்.
ஊடகத்தை நீங்கள் ஒருபோதும் கைவிடக் கூடாது. ஊடகம்தான் உங்களுடைய செயல்பாடு. ஊடகம்தான் உங்களுடைய எல்லா விதமான உணர்வுகளையும் தூக்கி எடுப்பது. உங்களை யாருக்கும் தெரியாது, டிவியா இருந்தா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உங்களுடைய குரல் எல்லாருக்கும் தெரியும். நேரம், நம்ம இப்போ சொல்லுவோமே, நேரம் 10 மணி, நேரம் 10 மணி. இப்பொழுது முதல் இப்ப நாம் என்ன பண்றோம், ரேடியோ வால்யூமை வைக்கிறோம்னா கொஞ்சம் கூட்ட வைக்கிறோம். காரணம் நம்முடைய குரல் வளம். ஆகவே இந்த குரல் வளத்தை மிக அழகாக தெளிவாக உருவாக்குவதற்கான பயிற்சிகளை எங்களுடைய கேம்பஸ் உரிமையாளர்கள் உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். நானும் அடிக்கடி வருவேன் என்று நினைக்கிறேன், சந்தர்ப்பம் கொடுத்தால். ஆக இந்த சிறப்பினை எங்களுடைய நேரம் எங்களுக்காக கொடுக்கப்படுகிற பொழுது உங்களுக்கு ரேடியோவில் 3 மணித்தியாலங்கள் தான் ஒரு நாளைக்கு. ஆனால் நீங்கள் 8 மணித்தியாலத்தை அங்கு செலவு பண்ண வேணும் அந்த ஸ்டேஷனில். 10 நாட்களுக்கு முன்பதாகவே நீங்கள் என்னென்ன பாட்டு எழுதி கொடுக்க போறீங்கிறத தெரிவு செய்ய வேண்டும். அதுக்கு அங்கே ரோஸ்டர்னு சொல்லுவாங்க. ஒரு 1-2 மந்த்துக்கு நீங்கள் அந்த ப்ரிவியூ பழக வேணும். ரேடியோவில் எப்படி பேசுறது, ஏன்னா அங்கே சும்மா பேசிட்டு ஏன்னா உலகம் பூரா கேட்கும், உலகம் பூரா அந்த சவுண்ட் கேட்கும். இதையெல்லாம் நீங்க தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இதையெல்லாம் தவிர்த்து கொள்றதுக்கு சில சங்கீத பாசைகள் இருக்கிறது. பேசிக்கொண்டிருக்கிறவன் திடீர்னு எனக்கு பேச கஷ்டமா இருக்குன்னா இப்படி காட்டிடுவான் கையை. இப்படி காட்டின உடனே ஃப்ரீவில கீழே இறக்கினோடனே அவர் ஒரு 2 நிமிஷம் கீழே குனிஞ்சு அவர் எல்லாம் ஆயத்தப்படுத்தி முடிச்சுட்டு வந்து மேலே ஏறி அப்போ பாட்டை கொடுத்துடுவோம். அந்த பாட்டை 4 நிமிஷத்துக்குள்ள அவர் அவருடைய வேலையை செஞ்சுடுவார். அப்ப நாம நினைக்கிறோம் என்னன்னா, நாங்கள் ஒரு அறிவிப்பாளர், நல்லா படிச்சிருக்கிறோம், நல்லா ஏ லெவலில் தமிழெல்லாம் ஏ எடுத்திருக்கிறோம், கவிதை எழுத தெரியும், அது பிரயோஜனமே இல்லை. அதுக்காக அது இல்லாம வேலையும் இல்லை. உங்களுடைய குரல் எப்படி இருக்கிறது என்பதுதான். அந்த குரலை நீங்க கையாளுகின்ற திறன் எப்படி இருக்கிறது என்பதுதான். இது தவிர பாடல் வரிகளை நான் கூடுதலாக நேற்றைய காலத்து தான் செய்தேன். பாடல் வரிகளை உங்களுடைய காதுகளுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதற்கு நாங்களும் சில கையாளுகைகளை விட்டு எறிவோம் காற்று அலை ஊடாக. காற்று அலைகளில் மிதந்து வரும் கானங்கள் உங்கள் காதுகளை வந்து சேர்கின்ற பொழுது கதை சொல்லும். அது உங்கள் கதை, நேற்றைய காற்று. உடனே எல்லாரும் வலிவு பண்ண தொடங்கினேன்.
இப்படி நீங்க கவிதை சொல்ல வேண்டும். நண்பனை சந்தித்தேன், கதைத்தேன், முடித்தேன் என்பதில்லாமல் அவனை கண்டபொழுது நான் மனம் மகிழ்ந்தேன். இரண்டு வார்த்தைகளையாவது என்னோடு பேச மாட்டானா என்று ஏங்கி இருந்தேன். பேசினான். எப்படி இருக்கிறாய் என்று ஒரு ஆர்வத்தை தூண்டும். கடைக்கு போயிட்டு வாரேன் என்று சொல்வதை விட நான் சாமான்கள் சில வாங்கி வந்து கொண்டிருக்கிறேன். கேட்கிறவனுக்கு தோணும், என்ன சாமான்கள் வாங்கி வந்திருக்கிறார் இவன். இந்த விதமான ஆளுமைகளை முழுவதுமாக நீங்கள் உங்களுக்குள்ளே புகுத்தி அதை மெருகூட்டி, நான் சொல்லுவேன் அடிக்கடி, உங்களுடைய வாய்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு எக்கோ மைக், அது தெரியுமா உங்களுக்கு? அதையும் பயிற்சி பண்ண வேண்டும். உங்களுடைய குரல் வளம் ஒரு வணக்கத்தை 100 தடவை சொல்லி மகிழ வேண்டும். எது உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கிறதோ, பொருத்தமானதாக இருக்கிறதோ அதை பிடித்துக் கொள்ள வேண்டும். எந்த வார்த்தையிலே நீங்கள் மக்கள் உங்களை கவர்ந்ததாக இருக்கிறார்களோ அந்த வார்த்தையை அடிக்கடி வானொலியிலே ஒலிபரப்பப்படுகின்ற பொழுது முகுந்தன் வந்துட்டார் என்றொரு செய்திகளை வீடுகளுக்குள் உள்ளவர்கள் பரிமாறிக்கொள்வார்கள். ஆக இந்த செய்திகளை வாசிக்கின்ற அல்லது கருத்துக்களை சொல்லுகின்ற அல்லது பாடல் நயப்படுத்துகின்ற அல்லது பாடலுக்கான சில கவிதைகளை உங்களுடைய கவிதைகளோடு தொடுத்து நிற்கின்ற ஆற்றலை நீங்கள் வளர்த்து நிற்கின்ற போதுதான் சில இடங்கள் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். இரவின் மடியில் 1 மணி தொடக்கம் 5 மணி வரை சூரியன்னா, 3 மணி தொடக்கம் 6 மணி வரை சக்தின்னா, காலையில 4 மணி தொடக்கம் 6 வரை ரீங்காரம் என்ன, இப்படி இந்த வார்த்தை பாடுகள் நமக்குள்ளே ரீங்காரம் பண்ணணும். ரீங்காரம் என்ற ஒரு நிகழ்ச்சியை தொடங்கினாங்க சூரியன் எஃப்எம்ல. அதுக்கு மெருகூட்டல் நான். அந்த மெருகூட்டல் முடிந்த உடனே இவர் அதை மாலை போட்டு எல்லாருக்கும் கொடுத்தார். இன்னமும் ஞாபகம் இருக்கிறது. அந்த ரீங்காரம் என்ற நிகழ்வு தான் எனக்கு நேற்றே காற்று என்ற ஒரு நிகழ்வுக்கு என்னை அழைத்து சென்றது. நடராஜ சிவம் என்னை என்னுடைய குரல் வளத்தை கேட்டு அவரை அங்கு அனுப்புங்கள், அவரை மாடிஃபை பண்ண வேண்டாம், அவருக்கு எல்லாம் தெரியும் என்று சொன்னார்கள். ஆகவே நமக்குள் என்ன திறமை இருக்கிறது என்பதை அங்குள்ளவர்கள் கண்டறிவார்கள். மிகுதியை மற்றவர்கள் பேசியதன் பின்னர் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.